Hi, welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு எங்கள் பாட்டி ஒரு புலாவ் செய்ய போகிறாங்க. அதுவும் ஒரு கீரையை வச்சு செய்ய போகிறாங்க. அது என்ன கீரை, அது எப்படி செய்ய போகிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இது என்ன புலாவ்?
இது vendaya keerai pulao. பாரு, வெந்தயக்கீரை ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தேன். பாதி கட்டை நிறைய மண் இருக்கும். நாலஞ்சு தடவை நல்லா அலசி கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வெந்தயக்கீரையை போட்டு நம்ம புலாவ் பண்ண போகிறோம். அது வெந்தயம் நம்ம அடிக்கடி சேர்த்தணும்னு சொல்லியிருக்கேன். வெந்தயமாக சேர்த்தலாம், கீரையாக சேர்த்தலாம், எல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் மருத்துவ குணம் நிறைஞ்சது. நம்ம இது போல உணவெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாளாவது சாப்பிடணும். இதை சப்பாத்தியில பண்ணி சாப்பிடலாம். இன்னொரு நாள் சப்பாத்தி பண்ணி காட்டுறேன். இன்னைக்கு நம்ம வெந்தயக்கீரையை வச்சு ஒரு புலாவ் பண்ண போறோம். இதை வந்து நல்லா அலசி நல்லா நிழல்லைய உணர்த்தி காய வச்சாதான் கஸ்தூரி மேத்தின்னு கடையில விற்கிறாங்க. நம்ம பன்னீர் பட்டர் மசாக்கெல்லாம் போடுவோம்ல கஸ்தூரி மேத்தி, அதுவும் இந்த கீரை தான். இதை கர்நாடகா ஸ்டைல்ல நானே இன்னைக்கு methi Pulao பண்ண போறேன்.
ஓகேவா?
கர்நாடகா ஸ்டைல்ல methi Pulao பண்ண போறேன். இது ஒரு கிலோ அரிசிக்குன்னா ஒரு கட்டு, நல்ல பெரிய கட்டா இருந்தா ஒரு கட்டு போதும். இது ரொம்ப போட்டாலும் கசப்பாகிடும். அதனால நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன்.
அப்புறம் மிச்சத்தை என்ன பண்ணுவீங்களா?
அது சப்பாத்திக்கு போட்டு சப்பாத்தி செஞ்சுக்கலாம். நம்ம மேத்தி சப்பாத்தி பண்ணலாம். சாயந்தரம் மேத்தி சப்பாத்தி பண்ணி தரேன். இப்ப பாரு, முந்நூறு கிராம் அரிசி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிருக்கேன். நல்லா கழுவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சிருக்கேன். நீங்க எந்த அரிசி வேணா உங்க சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கலாம், சீரக சம்பா அரிசி எடுத்துக்கலாம், பாசுமதி ரைஸ் எடுத்துக்கலாம். இப்போ நான் வீட்டுல டெய்லி சாப்பாட்டுக்கு செய்யற அரிசியை தான் எடுத்திருக்கேன். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா இந்த தேங்காய் தேங்காவை எடுத்து அரைக்கணும். இதை மசாலாலாம் இதுல அரைச்சுதான் போடணும். தேங்காய் இந்த காரத்துக்கு தேங்காய் போடுறதுனால ஒரு மூணு பச்சை மிளகா, நான் கொஞ்சம் தேங்காவும் சேர்க்கறதுனால இப்ப நாலு பச்சை மிளகா போட்டு இதுல ஒரு இருக்காது இருக்க தேங்காய் போடுறோம்ல காரம் கம்மியாயிடும்.
காரமா இருக்காதாப்பா?
ஒரு கப் அரிசிக்கு மூணு பச்சை மிளகா போட்டா போதும். ஆனா நான் தேங்காய் போடுறதுனால இப்ப நாலு பச்சை மிளகா எடுத்துருக்கோம். நாலு பச்சை மிளகா, இந்த இவ்வளவு கொத்தமல்லி இலை, இவ்வளவு புதினா இலை, புதினா இலை, கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்க இஞ்சியும் இஞ்சியை தனியாக கட் பண்ணி போட்டு பூண்டையும் உரிச்சு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு வாசனை எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டை கட் பண்ணியும் போட்டுக்கலாம். என்கிட்ட பேஸ்டே இருக்கு, அரைச்சி வச்சது இருக்கு. நான் அதனால இதுல ஒரு ஒன்னே கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன்.
அப்படியா?
அப்புறம் இது இது பாருங்க, ஒரு சின்ன துண்டு பட்டை தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இருந்தாலும் இந்த மசாலால அரைச்சா நல்லா வாசனையா இருக்குங்கிறதுனால ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டே ரெண்டு லவங்கம், ரெண்டே ரெண்டு ஏலக்காயை உரிச்சு வச்சிருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நைஸாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ரெண்டு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு அன்னாசி முக்கு, ஒரு சின்ன ஆமாம் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு மூணு லவங்கம், கொஞ்சம் சோம்பு எடுத்திருக்கேன்.
பார்க்க செம்மையா இருக்கு.
இதுதான் இது தாளிக்கிறதுக்கு. இதுக்கு ரொம்ப கரம் மசாலா, மிளகாத்தூள் எதுவும் தேவையில்லை. அப்புறம் கொஞ்சம் மஞ்சப்பொடி, முந்நூறு கிராம் அரிசி எடுத்ததுக்கு சின்னதாக ரெண்டு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் பட்டாணி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வெந்தயக்கீரையை அரிஞ்சு அலசி வச்சிருக்கேன். ரொம்ப இலை இலையா இருந்தா நீங்க அப்படி கூட போட்டுக்கலாம், இல்லை நான் ஒன்றும் பாதியமா கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கீரை வெந்துடும். இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். எண்ணெய், உப்பு, அவ்வளவுதான். இதுக்கு கரம் மசாலாவோ மிளகாத்தூளோ நம்ம சேர்க்க போறதில்லை. சேர்க்காம செய்யற Karnataka Style methi Pulao இப்ப எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகேவா? ஓகேவா?
செய்யலாமா? செஞ்சா சாப்பிடுவியா?
சரி வா, சாப்பிடுவோம் வா.
ஓகேம்மா, ஓகேடா, வா போலாம்.
இப்போ வந்து நான் பார்க்குறேன்.
இப்ப ஸ்விக்கி, ஜொமேட்டோ இதெல்லாம் வந்ததுனால பசங்கள்லாம் என்ன பண்றாங்க, நாளைக்கு நாம வேலைக்கு போனா சம்பாதிச்சா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா சின்ன பசங்கள்ல இருந்தே பசங்களுக்கு சமையல் இன்ட்ரெஸ்ட் வரணும்னா நாம சமையல் பண்ற போது என்ன பண்றோங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு இப்ப பிடிச்சு சொல்லி தரணும். வேலையும் செய்யணும், நல்லாவும் படிக்கணும், படிப்புலயும் இருக்கணும், இந்த இதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். என்னதான் இருந்தாலும் நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் வீட்டுல செஞ்சு சாப்பிட்டாதான் அது உடம்புக்கு ஆரோக்கியம். அத ஆரம்பத்துல இருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி தரணும். இப்போ இதெல்லாம் அவளுக்கு மைண்ட்ல நிக்கும். என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அவ நினைச்சு பாப்பா, பாட்டி அது பண்ணினாங்களே, பாட்டி இது பண்ணினாங்களேன்னு அவ நினைச்சு பாப்பா. அதுக்காக தான் குழந்தைய வச்சு இதெல்லாம் காட்டுறோம். இப்ப நாம என் பாட்டி எல்லாம் பண்ற போது நாம பார்த்தோம். அதனால என்னாச்சு, நமக்கு அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம சமையல் கத்துக்கிறோம். அதே போல குழந்தைங்களுக்கு இப்ப பிடிச்சே நம்ம இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம்னா நாளைக்கு இவங்களும் நல்லா வருவாங்க.
ஓகே.
இதெல்லாம் கத்துக்கணும். நம்ம என்ன சம்பாதிச்சு ஹோட்டல்ல சாப்பிடுறது நல்லது இல்லை.
ஓ
டெய்லி நம்ம ஹோட்டல்ல சாப்பிட முடியாது. நமக்கு தேவையானதை நம்ம வீட்டுலதான் செஞ்சு சாப்பிடலாம். அடுப்பை பத்த வச்சுக்கலாம். இதுல ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இந்த மசாலா சாமானம் எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, மசாலா சாமான் போட்டுக்கலாம். இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வாசனையா இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெந்தயம் அவ்வளோ நல்ல மருந்து. வெந்தயத்தை ஏதாவது ஒரு இதில் எடுத்துக்கணும். நான் வெந்தய குழம்பு புளிக்குழம்பு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. வெந்தய வெறும் வெந்தயத்தை வச்சு பொரியல் போட்டிருக்கேன், அதுவும் பாருங்க. இப்போ இன்னைக்கு வெந்தய கீரையை வச்சு புலாவ் பண்றேன், இதுவும் பாருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த பட்டாணியை பட்டாணியை சேர்த்துக்கலாம். பட்டாணி இல்லைன்னா உங்களுக்கு அவரை மொச்சை அவரை வரும் பார்த்தீங்களா, அது சீசன்னா அதுக்கு பதிலாக அதை கூட நீங்க சேர்த்துக்கலாம். பட்டாணி இல்லைன்னா நீங்க மொச்சை அவரை கிடைச்சதுன்னா, பச்சை மொச்சை அவரை கிடைச்சதுன்னா அது உரிச்சது கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை கூட சேர்த்தா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இல்ல பச்சை கொண்டைக்கடலை சின்ன சின்னதா வருது பார்த்தீங்களா, அதை ஊற வச்சு அதை சேர்த்துக்கலாம். பட்டாணி ஒண்ணுதான் ஆப்ஷன் இல்லை, நீங்க எது வேணா போட்டுக்கலாம். இதுக்கு மிளகாத்தூளோ கரம் மசாலாவோ எதுவும் இல்லை. இது பார்த்தா கிரீனா இருக்கும். டுவெண்ட்டி மினிட்ஸ்ல எல்லாம் ரெடி பண்ணி வச்சீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ரெடி பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியா நீங்க பண்ணி கட்டி கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்க காலையில ஈஸியா செஞ்சு கட்டி கொடுத்துடலாம். சும்மா கொஞ்சம் வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா போதும், பாக்கி எல்லாம் இருக்கும். தேங்காய் கூட முதல் நாளே துருவி ஃப்ரீசர்ல வச்சிடலாம், ஃப்ரிட்ஜில். ஈஸியா காலையில செஞ்சு கொடுத்துடலாம். இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நல்ல லஞ்ச் இந்த புலாவ். தேங்காய் புதினா இதெல்லாம் அரைச்சி வச்ச விழுது, புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு அரைச்சி பார்த்தீங்களா, பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்ச விழுதை இதுல சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா சுருளா வதக்கிக்கலாம். அதுல இருக்கிறதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி போட்டிருக்கேன். பாருங்க, இது நல்லா சுருளா வதங்கட்டும். இந்த நம்ம போட்ட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இன்னொரு பக்கம் ஸ்டவ்ல தண்ணி சூடு பண்ணிட்டு இருக்கேங்க. இந்த பக்கம் ஸ்டவ்ல இது டக்குன்னு அரிசியை போட்டுட்டு சுடு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டோம்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த லஞ்சே உங்களுக்கு ரெடி ஆயிடும். அதே போல வெந்தயக்கீரைக்காகனா நம்ம ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாங்க. வீட்டுல நம்ம ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வாங்குறோம் பாத்தீங்களா, அதுல கொஞ்சம் மண்ணை போட்டு வெந்தயத்தை தெளிச்சு விட்டு தண்ணி தெளிச்சு கொஞ்சம் லேசா வெயில் படுற பக்கம் வச்சுட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு வெந்தய செடி வந்துடும். இப்படி ஒரு கைப்பிடி அளவு உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு கிடைச்சிரும். அதை வச்சே நீங்க வீட்டுல புலாவ் பண்ணிடலாம். இப்ப மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரையும் போட்டும் நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். வெந்தயக்கீரை பச்சை வாசனை பூரா போக நல்லா வதங்கட்டும். கண்டிப்பா இந்த டிஷ் உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பா செஞ்சு பாருங்க. பாத்தீங்களா, நம்ம போட்ட எண்ணெயெல்லாம் ஓரத்துல பிரிஞ்சு வருது. இதுல இந்த பச்சை வாசனை எல்லாம் போற அளவுக்கு வெந்தயக்கீரையும் நல்லா மசிஞ்சிருச்சு. தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு அரிசி எடுத்து வச்சிருக்கேன், அந்த அரிசியை இதுல சேர்த்துக்கலாம்.
ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஒரு பெரிய டம்ளர்ல, எந்த டம்ளர்ல அரிசி அளந்தனோ அதுல ரெண்டரை டம்ளர் தண்ணி. தண்ணிய நான் சூடு பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டரை டம்ளர் அளவு தண்ணி. பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இது உப்பு கொஞ்ச நேரம் கரைஞ்ச உடனே நீங்க வாயில வேணா கொஞ்சோண்டு போட்டு பாருங்க. உப்பு சரியா இருக்கா பத்தலையான்னு பாத்துக்குங்க. பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்குங்க, தேவையில்லைன்னா அப்படியே விட்டுருங்க. இது ஒரு கொதி வரட்டும். மூடிட்டு ரெண்டு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு கொதி வரட்டும். கொதி வர ஆரம்பிக்குது, மூடிடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம், கீழே பிடிச்சுக்கும். நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு ரெண்டு விசில் வந்தா ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம பிரியாணி ரெடி ஆயிடும். அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடும். ரெண்டு விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. பாலாம் உதிரி உதிரியான methi Pulao ரெடி. வாசனை ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பாருங்க, Karnataka style methi pulao ready. இதே போல நீங்களும் வீட்டில் செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் போடுங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் போடுங்க. இப்போ எங்கள் பேத்திக்கு ஒரு வாய் கொடுத்து பார்க்குறேன், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். சூடாக இருக்கா? இரு இருமா, ஊதிட்டேன். ஆஃப் பண்ண, ஒன்றும் சூடு இல்லை. ம்
அப்ப சூப்பரா இருக்குவா.
ம் லஞ்சு கட்டி கொடுத்து எடுத்துட்டு போறியா?
செமையா இருக்குவா. இன்னும் கொஞ்சம் கொடுக்குறியாவா?
ம் தரேம்மா.
ஒரு பிளேட்ல கொடுத்தாவா? நான் அப்படியே போய் கொண்டு போய் சாப்பிட்றேன்.
ஓகேம்மா. சூடாக இருக்கு, ஆறட்டும்.
சூப்பரா இருக்குவா.
சரி.
நிஜமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கும் பிடிக்கும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். And bye bye from Aadhya.